அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது யார் ஒருவருக்கு பணம் நடமாட்டம், வாழ்க்கையில் இறுதி வரை எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் என்று பார்ப்போம். யார் ஒருவர் லட்சாதிபதியில் பெரிய கோடீஸ்வரராக வலம் வருவார், ஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு என்ன என்று பார்க்கலாம். ஏனென்றால் இப்பொழுது காலகட்டத்தில் பணம் மிக ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருக்கிறது. பணம் இருந்தால்தான் வாழ்க்கை என்ற அந்த நிலைமைக்கு எல்லோரும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிதான். ஒரு சிலர் பணம் வந்து மாதத்துல சம்பாத்தியம் இருந்தாலும் வருமானம் இருந்தாலும் மாதத்துல 20 வரைக்கும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பணம் எவ்வளவுதான் சம்பளம் வந்தாலும் போயிடுது சார், ஏதோ ஒரு பணம் போயிடுது, ஏதோ செலவாயிட்டு இருக்குது, மாச கடைசி வரைக்கும் பணம் இருக்க மாட்டுது அப்படின்னு நிறைய பேருக்கான வாழ்க்கை தான். மாதம் சம்பளம் வாங்கினாலே ஒரு 10 நாட்களுக்குள்ளே ஒரு 15 நாளுக்குள்ளே பணம் எல்லாம் காலியாகுது. இறுதி வரை நம்ம கடைசி காலகட்டத்தில் ஏதோ ஒரு அத்தியாவசிய செலவு கூட நம்மளால மேற்கொள்ள முடியாத நிலைமை இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாதம் இறுதி வரை பணம் நடமாட்டம் வந்து இருக்கு, பணப்பழக்கம் இருக்கு, ரொட்டேஷன்ல இருந்துட்டே இருக்குது, பணம் பழக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிலாம் சொல்றாங்க. ஏன்னா கையில் பணம் எப்பொழுதும் இருக்கிறது. யார் அந்த ஜாதகர், யார் அந்த அமைப்பு யாருக்கு இருக்கிறது என்று பார்ப்போம். இதில் நாம் முக்கியமாக ஒருவருக்கு ஜாதகத்தில் பண நடமாட்டம் எப்படி என்று பார்க்கலாம். அதற்கு முக்கியமான இரண்டு கிரகங்கள் என்னவென்றால் ஒன்று குரு, மற்றொன்று சுக்கிரன். ஏனென்றால் குருவும் சுக்கிரனும் நன்கு அமைந்தால்தான் ஒருவருக்கு பணம் நடமாட்டம் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அது குரு சுக்கிரன் அஸ்தமலாக நீசமாக ஆகாமல், மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல், பகை பெறாமல், ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால்தான் அவர்களுக்கு எப்போதும் பணப்பழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வராக வலம் வந்து வருவார். அதே போல் இந்த பாவங்கள் நன்கு அமைந்தால்தான் இரண்டாம் பாகம், ஒன்பதாம் பாகம் மற்றும் 11ஆம் பாவம், இந்த மூன்று பாவங்களும் நன்கு அமைந்து லக்னாதிபதி நன்கு அமைந்தால்தான், கூடவே குரு சுக்கிரன் நன்கு அமைந்தால் இவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக வலம் வருவார். எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் கடைசி வரை பணம் இருந்து கொண்டும் வாழ்க்கை இறுதி வரை ஒரு பணம் கஷ்ட பண பிரச்சனை இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு அவர் அந்த ஜாதகர் இருக்கிறார். அதனால ஒருவருக்கு குரு திசை நடக்கும் போது அதில் 2ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி தொடர்பு கொண்டு இவர்களுக்கு திசை சார்ந்து இவர்கள் புத்தியோ குரு திசையில் இருந்தால் இவர்களுக்கு அந்த பணம் நடமாட்டம், பணப்புழக்கம் எப்போதும் இருக்கும். பொருளாதாரத்தில் மேன்மையான பலன்களை அடைவார்கள். கூடிய லக்னாதிபதி தொடர்பு இருக்க வேண்டும். லக்னாதிபதி அந்த நபர் இருந்தால் அவர் தொடர்பும் அவருக்கு இந்த சம்பந்தப்பட்டிருந்தால் பணப்புழக்கம் எப்பொழுதும் இருக்கும். அதே போல் ஒருவருக்கு 5 மற்றும் 9ஆம் அதிபதி, ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் மிக நன்கு அமைய வேண்டும். அந்த அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெற்று பலம் பெற்றிருந்தால் இவருக்கு எப்போதும் பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் அந்த சூட்சுமம். ஆக யார் ஒருவருக்கு பணப்பழக்கம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தால் குரு சுக்கிரன் நன்கு அமைந்து ஆட்சி உச்சம் பெற்று லக்னாதிபதி 2ஆம் அதிபதி 5, 9 மற்றும் 11ஆம் அதிபதி தொடர்பிருந்து இவர்களுக்கு தசாபுத்தி நடக்கும்போது இவர்களுக்கு எப்போதும் இந்த அதிபதிகள் சுபத்துவம் பெற்று அதிக ஆட்சி உச்சம் பெற்று பலம் பெற்று இருந்தால் இவர்களுக்கு எப்போதும் குரு சுக்கிரனோட கிரகோட அமைப்பு அவர் தொடர்பு இருந்ததுன்னா எப்போதும் பண நடமாட்டம், வாழ்க்கை இறுதி வரை எந்த ஒரு பண பிரச்சனைக்கான எந்த ஒரு இதுக்கும் இல்லாமல் அவர்களுக்கு பண நடமாட்டம் எப்பொழுதும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மை அடைந்து பெரிய கோடீஸ்வரராக வலம் வந்திருப்பார். இதுதான் வந்து ஜாதக விதி. நன்றி, வணக்கம்.